Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியில் குரு பகவான், அதாவது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் புதன், சூரியன் மற்றும் கேது, துலாத்தில் சுக்கிரன், கும்பத்தில் வக்ரம் பெற்ற சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரம் வந்து சந்திரன் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலிருந்து விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் வரலும் போகிறார். அதாவது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் நாலு ராசி கடந்து போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் இந்த வாரத்தின் முதல் நாளான முப்பதாம் தேதி அன்னைக்கு பிரதோஷம், பிரதோஷ விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். பிரதோஷ கால பூஜை பார்க்கறது, அதாவது சாயந்தரம் ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலும் இருக்கக்கூடிய தீபாராதனை சிவன் கோவிலில் நந்தியின் பின்பக்கத்திலிருந்து நின்று நந்தியின் மூலியமாக பார்க்கறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா கஷ்டங்களும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது கடன் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறவாள்லாம் இந்த பிரதோஷ விரதத்தை இருக்கிறது கடைபிடிக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது பிரதோஷ விரத பிரதோஷத்தன்னைக்கு கார்த்தாலிருந்து குளிச்சுட்டு சாமிக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் இந்த பிரதோஷ தீபாராதனையை பார்த்துட்டு சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா மூணு தரம் பிரதட்சணம் வருவா. அந்த பிரதட்சணத்தோடு சேர்ந்து போகிறது போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும், உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுவும், அதை தவிர வந்து கடன் ப பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் பிரதோஷ விரதம் இன்றைக்கி இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மகாலய அமாவாசை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மிகப்பெரிய விசேஷம். பித்ருக்களினுடைய தோஷங்கள் சாபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நீங்கக்கூடிய விஷயம். பித்ருக்கள் தோஷங்களா சாபங்களான்ற ஒரு விஷயத்தை பற்றி பித்ருக்கள் சோ சோ தோஷங்களும் புரட்டாசி மாதமும் பித்ருக்கள் சோ தோஷங்களும்னு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கேன். ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு அதையும் பாருங்கள். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கைரிய கைங்கரியங்கள் செய்யணும். யார் யாரெல்லாம் எள்ளு வச்சு தர்ப்பணம் பண்ணலாமோ அவர்கள் பண்ணணும். அப்போ மூணு ஆறுகள் சேர்கிற இடத்துல கூடுதுறையில் வந்து பண்ணக்கூடியது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா ஆறு, கிணறு இந்த மாதிரியான பூமியிலேருந்து சுரக்கக்கூடிய தண்ணி வர இடத்துல பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அது இல்லாத பட்சத்தில் பித்ருக்களுக்கு ப இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவிலில் கொண்டு போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்கிறதும் ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் செய்கிறதும் மிகவும் ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் அது ரொம்ப முக்கியமான விசேஷமான ஒன்று. இதை கண்டிப்பாக பண்ணணும். எல்லாரும் வந்து பண்ணுறது ரொம்பவும் நல்லது. தாய் தந்தையர் இல்லாதவர்கள், தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பண்ணணும். இந்த வாரத்தில் பார்த்தீங்களேயானால் நவராத்திரி ஆரம்பம், அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து ஒம்பது நாட்கள் வந்து கண்டினியூஸாக வந்து நவராத்திரின்னு சொல்லுவோம். ஒம்பது இரவுகள். முதல் மூன்று நாள் துர்கைக்கும், அடுத்த மூன்று நாள் வந்து லக்ஷ்மிக்கும், அடுத்த மூன்று நாள் வந்து சரஸ்வதிக்கும், அப்படி மூன்று மூன்று நாட்களாக ஒதுக்கியிருக்கு. முதல் மூன்று நாளான துர்கையினுடைய அம்சங்கள் எல்லாமே அந்த இது பண்ணுறது எல்லாமே வந்து இந்த நவராத்திரி ஆரம்பத்தில் பண்ணுவாள். இந்த வாரத்தில் பெரிய விசேஷம் இந்த நவராத்திரியும் மகாலய அமாவாசை. இது வாரமே ரொம்பவும் விசேஷமான வாரமாக இருக்குது. இந்த வாரத்தில் ஆறாம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி. இந்த சதுர்த்தி வந்து வளர்பிறை சதுர்த்தி அப்படின்றதுனால சங்கட ஹர சதுர்த்தி. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை வெற்றி கொள்ளக்கூடிய சதுர்த்தி. பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே உங்களால் முடிஞ்சது ஒரு தேங்காயை உடைச்சிட்டு தோப்புகரணம் போட்டு வாங்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக போகும். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். சந்திராஷ்டமம் வந்து இந்த வாரத்தில் மகரம், கும்பம், மேஷம், ஐ மீன் மீனம், மேஷம், இங்கே நான்கு ராசிகளுக்கும் இருக்குது. அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நான்கு ராசிகளுக்கும் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறை மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் முடிஞ்ச வரலும் இந்த காலகட்டத்தில் புதிய முடிவுகள் வேண்டாம், வெளியூர் வெளிநாட்டில் பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். அதை தவிர வந்து இப்போ எந்த ஒரு முயற்சியும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது, நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க அந்த நாளில் பண்ணியே ஆகணுன்ற கட்டாயம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் ஒரு பால், ஒரு பசும்பால் ஒரு அரை டம்ளர் கொடுத்துட்டு போங்க. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா எப்படி இருக்குது? முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார், வக்கரகதியில் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு ஏழரை சனியின் பாத சனி நடந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக எல்லா விதமான முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக குழந்தை பேறு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுடைய நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அதை தவிர ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் எல்லா விதத்திலும் வெற்றியை தருவார். எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கு. புதன், சூரியன் மற்றும் கேது இருக்கிறது பெரிய விசேஷம். ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதும் குரு பகவானால் பார்க்கப்படுறதும், அதாவது இப்போ புதன் வந்து ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெற்றிருக்கிறது, குரு பகவானால் பார்க்கப்படுறது பெரிய ஏற்றம்.
ஒன்பதாம் இடத்தில் எட்டாம் அதிபதியினுடைய சேர்க்கை இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்தில் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார். இதனால் வந்து கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து post graduates, P G doctors, M S surgeons இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இந்த பிஜிஸ் அந்த மாதிரி போஸ்ட் கிராஜுவேட்ஸ், அதாவது எம்டி டிஎம் அந்த மாதிரி சூ சூப்பர் ஸ்பெஷாலிட்டி பண்ணியிருக்கிறவாளுக்கெல்லாம், சர்ஜரி பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பெரிய பேரும் புகழும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய அற்புதமான காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர லா அண்ட் ஆர்டரில் இருக்கிறவாளுக்கு, அதாவது சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கு, அதாவது கோர்ட்டு அந்த மாதிரியான இதில் வந்து வக்கீல் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவா, ஜட்ஜஸ் இருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரத்தில் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் ஒன்றாம் தேதி மாலை நாலரை மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டியதுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் பண்ணிட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, தேவையற்ற காசிப்ஸ் பண்ணாதீங்க, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். நாலு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சூரியன், சந்திரன், புதன் மற்றும் கேது நாலு கிரகங்கள் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. சப்தமாதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதன் மூலியமாகவும் குருவின் பார்வையில் இருக்கிறதன் மூலியமாக தந்தை வழியாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பும், தந்தையின் வழியாக புதிய வியாபாரத்தில் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியமும் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து சந்திர பகவான் வரார். இது வந்து நாலாம் தேதி, அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் ஒன்றாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். நாலாம் தேதி மா காலை ஒரு நாலரை மணியிலிருந்து ஆறாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் சந்திர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்க ஆளுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழில் வந்து அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய பார்ட்னர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது ஆறாம் இட ஆறாம் தேதி மாலை நாலரை மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி காத்தால ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. பிரதோஷ காலம் வேற வருது, சிவன் கோயிலுக்கு போவீங்க, கால பைரவரையும் சேர்த்து வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயம் வந்தே தீரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.